அப்படின்னா இங்கே பாருங்கள், இங்கே வந்து advertisement அப்படின்னு ஒரு word இருக்குது. ஓகேவா? advertisement இந்த ஒரு வேர்டில் வந்து எத்தனை New word உங்களால் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு பார்ப்போம். ஓகேங்களா? இந்த ஒரு வேர்டில் எத்தனை New word உங்களால் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்றத பார்த்துட்டு உங்களோட ஐக்யூ பவர் என்னன்னு பார்ப்போம். ஓகேங்களா? ஓகே, நல்லா யோசிங்க. இந்த ஒரு வேர்டை வச்சு எத்தனை நம்ம New word கண்டுபிடிக்கலாம் அப்படின்றது. இதோட ரூல் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு அதாவது என்ன சொல்கிறது, ஒரு லெட்டரை வந்து ஒரு தடவை தான் யூஸ் பண்ணணும். இந்த இ வந்து ஒரு 3 டைம்ஸ் இது மாதிரி 4 டைம்ஸ்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? இதில் இருக்க லெட்டரை வச்சு மட்டும்தான் ஒரு New word நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேவா? ஓகே, கண்டுபிடிங்க, யோசிச்சு கண்டுபிடிங்க. புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் தான் நான் உயர்றதுக்கு காரணமாக இருக்கும். ஓகேவா? இங்கே advertisement அப்படின்னு இருக்கு. நானும் உங்க கூட சேர்ந்து கண்டுபிடிக்கிறேன். அட்டென்ட்டுங்க. A T T E N D attend. Okay, attend எழுதிக்கலாமா? Okay, attend. A T T E N D attend. Okay, second one பார்ப்போம். Interest. I N T E R E S T interest. உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சரை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, third one attend interest. பார்ப்போம் நம்மளால் எவ்வளோ வேர்டு வந்து கண்டுபிடிக்க முடியும்னு. I N T E R inter. Next Date, DATE date. அப்புறம் அதே பாருங்க, DATES dates. ஓகேங்களா? அடுத்து சென்ட், SENT send. சென்ட்டும் இருக்குது, சென்ட்டும் எடுத்துக்கலாம். SEND இந்த இங்கே இருக்குது, டி சென்ட். அடுத்து சீட்டு, SEAT seat. உங்களுக்கு தெரிஞ்ச need, NEED need. Need. Next இங்கே இருங்க, SAVE save. இருங்க, even, EVEN even. Next tear, TEAR tear. 13 பார்ப்போம். டியர்.
இங்கே பாருங்க, van, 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 van. Please நம்ம சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் நான் உயரத்துக்கு காரணமாக இருக்கும். Please subscribe. Van. இருங்க, advice, ADVISE, advice. Okay, advice. அடுத்து இங்கே இருங்க, EVENT, event. இங்கிட்ட எழுதிக்கலாம் event. C, SEEC, C. SET, set, set. NET, net, net. ANT, ant, net, ant. வேறு கண்டுபிடிங்க, நீங்களும் ஸ்கூலில் சேர்ந்து கண்டுபிடிங்க. NEET, நீட்டு, நீட்டு. வேறு SEEM, seam. MEET, meet. இந்த மீட்டு ஒன்று, அப்புறம் MEET மீட்டு, அப்புறம் மெட்டு, MET மெட்டு. பாருங்க, அந்த மீட்டு மெட்டுவே எவ்வளோ கண்டுபிடிச்சாச்சுன்னு. நெக்ஸ்ட்டு TEN ten ten. Me எழுதலாம். மீ ஆர். இங்கே பாருங்கள், இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டுன்றதில் நம்ம எவ்வளோ வேர்ட் கண்டுபிடிச்சிருக்கோன்னு இன்னும் கண்டுபிடிக்கலாம். Attend, interest, inter, date, dates, save, event, cheer, sent, send, seat, need, van, advice, event, see, set, net, ant, neat, seam, meet, meet, met, ten. இவ்வளோ எவ்வளோ வேர்ட் கண்டுபிடிக்கும்னு பாருங்கள். நம்மளால் எவ்வளோ கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு பார்ப்போம். இங்கே டென்ட்டு, TENT tent. Okay, மேலே எழுதுறேன், நமக்கு தெரியணும்ல. டென்ட்டு. உங்களுக்கு தெரிஞ்ச இதையும் நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் மனசு வச்சா சப்ஸ்கிரைப் பண்ணலாம். வேறு நெக்ஸ்ட்டு ஈட்டு, ஈட்டு, EAT eat எழுதலாம். இங்கே எழுதிக்கலாம். ஈட் எழுதியிருக்கோம். ஏட், ஈட்டோட பாஸ்ட் ஏட்டு, ATE ஏட் எழுதலாம். ஈட்டு, ஏட்டு. வேறு கண்டுபிடிங்க. இந்த ஒரு வேர்டில் நம்மளால் எவ்வளோ வேர்ட் கண்டுபிடிக்க முடியும்னு. வேன் கண்டுபிடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் வேறு பாப்போம் எவ்வளோ கண்டுபிடிக்க முடியாதான்னு.
RAT rat, rat, RAT rat. 21, 22, 23, 24, 25, 29 கண்டுபிடிச்சிருக்கோங்க. இன்னும் ஒன்று கண்டுபிடிச்சா 30,000. ஆக்சுவலி இந்த மீ எழுதுறேன் இல்லை. 30. ரெண்ட், RENT rent வச்சுக்கலாம். ரெண்ட்டு. நெக்ஸ்ட்டு வேன் எழுதிட்டோமா? வேன், வேன் எழுதிட்டோம். சீட்டு செட்டெல்லாம் எழுதிட்டோம். சென்ட் எழுதிட்டோம். சென்ட் எழுதிட்டோம். வேறு ஓ டைம் எழுதிட்டோமாங்க. அங்கே பாருங்கள், TIME time, time. Please நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மனசு வச்சு சப்ஸ்கிரைப் பண்ணலாம்.